அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, சாப்பிட்டீங்களா செல்ல பிள்ளைங்களா? என்ன அம்மா கையில் எலும்பிச்சம்பழம் வச்சுட்டு பேசுகிறேன்ல. சரி, கோயில் அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அம்மா கிட்ட பழம் உடைக்கலாம், டிஷ்டி எடுக்கலான்னுட்டு, சரி அப்படியே கையில் எடுத்துகிட்டு வீடியோ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பயுமே ஒருத்தரை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய முதுகை என்னால் திரும்பி பார்க்க முடியாது. சரி, இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் வந்த பின்னாடி நம்மளும் ஒரு யூடியூபர் இல்லையா? சரி, நம்மளும் ஒரு பதில் கொடுக்கணும் இல்லையா? ஆனால் நம்மளை கேட்கலாலும் நம்ம ஒரு பதில் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக தான். என்ன விஷயம்னாக்கா, கலையரசன் அப்படின்னு சொல்லி மாம்பெரு கலைஞர் தான் நம்மளால் சொல்ல முடியும். ஏன்னா நான் அந்த புள்ளை வந்து ஒரு டிக்டாக் இது வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப திறமைசாலி. அவருக்கு மனைவி, ரெண்டு பெண் குழந்தை, ஒரு பையன் இருக்கிறார் போல இருக்குது. ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு செல்ல மகன் தான் சொல்ல முடியும். அப்படியேப்பட்ட ஒரு புள்ளை வந்து திடீர்னு ஒரு 2 நாள் வந்து எல்லா ஊடகங்களும் எல்லாமே பயங்கரமான ஒரு பேட்டி, அவர் பேசுகிற விதங்கள் எல்லாமே ஒரு பயங்கரமான, எந்த ஒரு மொத்த யூடியூப் ஓப்பன் பண்ணாக்கவே நம்ம கலையரசன் செல்ல மகனுடைய வீடியோ தான். என்ன, என் பெரிய மகனோட ஒரு 3 வயசு 4 வயசு பெரியவனாக இருக்கும், அவ்வளோதான், என்னுடைய மகன் தான். அப்போ 2 நாளாக என்ன இது அப்படின்னு சொல்லி இது என் மனசுக்கு பட்டது. ஏன்னா நான் பழத்தை எடுத்து வாக்கு கொடுக்கறதுனால என் மனசுக்கு பட்ட ஒரு சின்ன விஷயம் இது. தவறு குற்றம் குறைகள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள். என்னன்னாக்கா இது ஒரு கண்டென்ட்டாக பண்ணுவாங்க. 100% இது அவங்களுக்கு தேவை கண்டென்ட்டு. இப்போ நான் பேசுனாலும் பணத்துக்காகவும் வியூவர்ஸ்க்காக தான். இப்போ நீங்கள் அந்த வீடியோ போடுனாலும் பணத்துக்கு வியூவர்ஸ்க்கு தான். என்னென்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக அதிகமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. 100% இது கண்டென்ட்டு தான் அப்படின்றது வந்து என் உள் மனசு சொல்லுது.